உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனல் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி 12 ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சினா என்ன, குரு பெயர்ச்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுப கிரகம். அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேற ஒரு ராசிக்கு பயணம் செய்வார். அந்த குரு அப்படின்னு கூடியது பரிபூர்ண சுப கிரகம். அந்த பரிபூர்ண சுப கிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதினு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனது பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர். அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான். அதனால் ஒவ்வொரு ராசியிலும் அவர் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப விமரிசையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு, சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார். தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திர அன்பர்கள். இந்த தனுசு ராசி அப்படின்னாவே வாழ்க்கை ஃபுல்லாக போராடிட்டே இருக்கும் சார், ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி பயிற்சி ஆகப்படுறார். ரொம்ப விசேஷமான பயிற்சி. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, அதாவது ஒரு 12 வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய முக்கியமான பயிற்சி. ஏன்னா குருவுடைய பார்வையெல்லாம் சிறப்பான இடத்துல விழுது. அவர் இருக்கக்கூடிய இடமும் நல்ல இடம், சமசப்தம ஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அந்த குரு 7ஆம் இடத்துலேருந்து அவருடைய பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம், உங்கள் ராசி மற்றும் 3ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த மாதிரி அமைப்பு வாழ்க்கையில் எப்போவுமே வராது உங்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது அடுத்த ஒரு வருஷத்துக்கு. சார் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் உண்மையா, நீங்கள் தான் சொல்கிறீங்க, நடக்கலாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன் சார். கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும்.
என்னன்னா உங்கள் ராசியாதிபதியை 7ஆம் இடத்துல இருப்பது சிறப்பு. அப்போ ஒரு மாற்றத்தை நோக்கி நகர போறீங்க, லாபத்தை நோக்கி நகர போறீங்க, சந்தோஷத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. இந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்களில் வெற்றி உண்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா தொழிலில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரீங்க. நிறைய கடன், நிறைய அவமானம், நிறைய இடத்துல பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. தொழிலில் சரியாக இல்லை, வேலை செஞ்சவங்களுக்கே சம்பளம் சரியாக கொடுக்க முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த லாபம் அதிகமாகி உங்களுடைய கடன் பிரச்சனை குறைஞ்சி நல்ல பெரிய லெவலில் தொழில் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதை பயன்படுத்திங்க. நிறைய தனுசு ராசி என்பதெல்லாம் நான் நேர்மையாக இருப்பேன், கரெக்டாக இருப்பேன், அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன்னு சொல்லி கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நிறைய லாபம் வரும், அதை கரெக்டாக பயன்படுத்தி உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்துக்குங்க. அடுத்த பிஸ்னஸ் புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். காரணம்னா உங்கள் ராசியும் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ், ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரும். அதெல்லாம் எடுத்துக்கங்க. ஐயோ ஏற்கனவே கடனில் மாட்டிக்கிட்டேன் சார், இனிமேல் தொழில் பண்ணுற ஐடியா இல்லைன்னு சொல்லி தேவையில்லாமல் அந்த வாய்ப்புகளை நிராகரிக்காமல் இருந்தீங்கன்னா சிறப்பு. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் உண்டு. அதே மாதிரி வேலை வாய்ப்பு இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. வேலையில் புதுசாக சேரக்கூடியவர்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும், நல்ல பட்டங்கள் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு உறுதியாக உண்டு. அதே மாதிரி பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. இப்போ +2 முடிச்சு நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, ஜேஇ எக்ஸாம் எழுதுனா சூப்பராக பாஸ் பண்ணி நல்ல இடத்துல ஒரு காலேஜ் கிடைச்சி செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல் வெளிநாடு போய் படிக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த தனுசு ராசிக்கு என்ன ஆயிடுனா, இல்லை அப்பா கஷ்டப்படுறாரு, அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு வெளிநாட்டில் போய் படிக்க மாட்டேன், அங்கே போனால் செலவாகும், அதுக்கப்புறம் அப்பா கடனில் மாட்டிப்பாருன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் நீங்கள் படிக்கிற வழியை பாருங்கள். படித்து சம்பாதிச்சு அந்த சம்பாதிச்சு உங்கள் அப்பாவோட கடனை கட்டுறதுக்கான வழியை பாருங்கள். அதை செஞ்சிட்டிங்கனாவே சிறப்பு. வெளிநாட்டில் போய் படிங்க. அதே போல் வெளிநாட்டில் போய் படித்து முடித்தவர்கள் நிறைய பேர், ஐயோ இங்கே வேலை கிடைக்குமான்னு தெரியல எனக்கு, நான் இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கேன், இப்போ என் வீசா முடிய போகுதுன்னு சொல்லக்கூடாங்க. அமைதியாக இருங்க, வேலையை மட்டும் தேடுங்க. கண்டிப்பாக உங்கள் தகுதிக்கு வேலை கிடைச்சே தீரும். மிக சிறந்த தகுதி படைத்தவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். கண்டிப்பாக வேலை கிடைக்கும், பயப்படாதீங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலே இருக்கீங்களா, கண்டிப்பாக நல்ல நிலைக்கு வரப்போறீங்க. கொஞ்சம் கஷ்டம் இருக்குதான் செஞ்சுது கடந்த காலகட்டத்தில், அதெல்லாம் தாண்டிட்டீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் கடன் வாங்கிட்டுலாம் போய் வெளிநாட்டில் இருந்து கடனை கட்ட முடியாமல் சில பேர்லாம் இருக்காங்க. சில பேர் அங்கே சம்பாரித்து இங்கே ஊரில் வாங்கின கடனை கட்டிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. அந்த பிரச்சனைலாம் தீரப்போகுது. அதே போல் வெளிநாட்டில் சில பேர் பார்த்தீங்கன்னா நல்ல சந்தோஷமாக இருந்தவங்களுக்கு திடீர்னு வேலை வாய்ப்பு பறி போயிருக்கும்.
அங்கே பார்த்தீங்கன்னா கம்பெனி மூடி இருப்பாங்க, இல்லை லாக்டவுன் ஆகிருக்கும், இல்லை வேலையில் ஏதாவது தொந்தரவு வந்து வெளில வர மாதிரி சூழ்நிலைலாம் வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்குது. அதே போல் குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறனால திருமணம் சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு வாய்ப்புகள் வரும், நல்ல ஒரு வரன் வரும். மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க, லேட் பண்ணாதீங்க. அடுத்த ஒரு வருஷத்தில் கல்யாணத்தை பண்ணிடுங்க. அந்த எந்த ஏஜ் கேட்டகரி இருந்தாலும் சரி, நிறைய தனுசு ராசி என்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, செட்டில் ஆனதுக்கப்புறம் பண்ணுறேன், செட்டில் ஆனதுக்கப்புறம் பண்ணுறேன்னு சொல்லி தான் கடைசி பேர் லேட்டாக வந்துட்டீங்க. ஏற்கனவே 30 தாண்டிட்டீங்க, 35 தாண்டிட்டீங்க சில பேர். அவங்கெல்லாம் லேட் பண்ணாமல் திருமணம் செய்வது சிறப்பு. சின்ன வயசில் இருக்கவங்களாம் உடனே திருமணம் பண்ணுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. செட்டில்மெண்ட் ஆகிறது, செட்டில் ஆகிறது அப்புறம் யோசிக்கலாம். ஏன்னா திருமண வாய்ப்புகள் எல்லா காலகட்டத்திலும் வராது. அதே போல் குழந்தை சம்பந்தமான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தனுசு ராசியில் கூடிய மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் எப்போவுமே குழந்தை சம்பந்தமான விஷயத்தில் ஒரு தடைகள் இருக்கும், தாமதம் ஏற்படும். அதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க. அது உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு நல்லாவே இருப்பீங்க. குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வழியை பாருங்கள். குழந்தைக்கு வரல அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான முயற்சி செய்யுங்க. செஞ்சிட்டீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு குழந்தை பேர் உண்டு. அதே போல் இந்த உங்கள் ராசியை அந்த குரு பகவான் ராசியாதிபதியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்க தான் செஞ்சு தனுசு ராசிக்கு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நிறைய பேருக்கு divorce, பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பிரிஞ்சு போயிட்டேன், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என் கணவர் விட்டுட்டு போயிட்டார், என் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு உண்டு. சில பேர் கோர்ட்டில் divorce லாம் போயிட்டுருக்கு. அப்போ divorce கிடைக்குமா சார், எனக்கு சேர்ந்து வாழ்றதுலாம் விருப்பம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அடுத்த ஒரு திருமண வாய்ப்புகளும் தேடி வரும், அதையும் கண்டிப்பாக பண்ணிக்கங்க. இல்லை இல்லை ஏற்கனவே முதல் வாய்ப்பே இப்படி ஆகி போச்சு, நான் இனிமேல் திருமணம்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மூல நட்சத்திரம் உத்திராட நட்சத்திர அன்பர்கள் அது மாதிரி இல்லாமல் திருமண வாய்ப்புகள், அடுத்த திருமண வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கக்கூடிய நேரம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் வரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் வரும், நிறைய பண வரவுகள் உண்டு, நீங்கள் நினச்ச விஷயம் நடக்க போகுது. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய நன்மைகள் உண்டு, குழந்தை பேர் உண்டு, திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து ஒரு தீர்வு வரும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு 10லேருந்து 12 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுக்கக்கூடிய, முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய, முக்கியமாக பார்த்தீங்கன்னா நினச்ச விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் ப்ராப்பரான ரூட்டில் அதை ஃபாலோ பண்ணி போகணும், ரொம்ப முக்கியம் அதுதான். இல்லை எனக்கு கொஞ்சம் லேட் ஆகட்டும், நான் அதை பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா திருப்பி உங்களை காப்பாற்றுறதுக்கு கடவுளே வந்தாலும் முடியாது. அதனால் இந்த குரு பெயர்ச்சியில் நிறைய மாற்றம் வரும், அதை கரெக்டாக எடுத்துகிட்டு செயல்படுவது மிக மிக சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தா போல், தசாபுத்தி தந்தா போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
டீட்டெயிலான ஜாதகம் 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் உங்கள் நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல 51 பக்கம் கொண்ட ஜாதகம் கொடுக்குறோம். வெறும் 500 ரூபாய்க்கு. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் இருக்கும். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.